உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. உம்பளச்சேரியின கறவை பசுக்கள் மொத்த விற்பனையாக பார்ப்போங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா இரண்டாம் மீட்டருங்க. கன்று பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே ஷீ சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு தவறான ஷீகளும் கிடையாதுங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்திங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. மிக மிக அமைதியான குணங்க. நல்ல தெளிவான பசுங்க. நல்ல உடல் அமைப்பில் நல்ல ஒரு தெளிவில் இருக்குங்க. காரி நிறங்க. நல்ல தரமான பசுங்க. கன்று பார்த்திங்கன்னா காளை கன்றுங்க. நல்ல ஒரு தரமான கன்று. நல்ல உயர் நிலத்தில் நல்ல ஒரு தெளிவான கன்றாக இருக்குங்க. பசுவுடைய உடல் அமைப்பில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. உடல் கூச்சம் எதுவும் கிடையாதுங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரியின இரண்டாம் மீட்ரு கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்றின்னு இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. ஒரு நாள் பால் அளவாக 3.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு காலணிக்கு தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. யார் வேணாலும் பிடிக்கலாங்க. நல்ல தெளிவான பசுங்க. நல்ல உயர நீளங்க பசு. திமிலமைப்பு நல்ல இரட்டை திமிலமைப்பாக, கொம்பமைப்பு நல்லா உச்சி கொம்பமைப்பு நல்ல ஒரு தெளிவான பசுவாக இருக்குங்க. கன்று காளை கன்றுங்க. ஒரு நாள் பால் அளவு 3.5 லிட்டரில் வருங்க. பசுவில் எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. கன்று காளை கன்று நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. நல்ல ஒரு அடையாள பொறுப்புகளோடு இருக்குங்க. கன்று பிறகு பிறகு நல்ல ஒரு காளையாக வளர்ந்து வருங்க. நல்ல ஒரு தரமான காளையினுடைய பிள்ளைங்க. வீட்டுக்கு ஒரு பசு வச்சுருந்தாலும் நல்ல ஒரு தெளிவான பசுவாக நல்ல ஒரு லட்சணத்தோட நல்ல அமைதியாக நின்று பால் கொடுக்குற மாதிரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. அடுத்து நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரியின இரண்டாம் மீட்ரு கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்தீங்கன்னா கிடரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் வரைக்கும் பிடிக்கலாங்க. உடல் கூச்சம் எதுவுமே கிடையாதுங்க. உடம்புல எங்கே வேணாலும் கை வச்சு நீவலாங்க. நல்ல அமைதிங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு காலணிக்க தேவையில்லைங்க. நல்ல ஒரு மயிலை நிறத்தில் உச்சி கொம்பில் நல்ல அடையாள பொறுப்புகளோடு இருக்குங்க. கன்று கிடரி கன்றுங்க. கிடரி கன்று நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. அதிகமான பசுக்கள் கிடரி கன்றோட விற்பனைக்கு வரதில்லை. நிறைய பேர் கிடரி கன்றோட மாடு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அதிகமான பசுக்கள் காளை கன்றுகளோட வருது. ஒரு சில பசுக்கள் கிடரி கன்றோட வருதுங்க. இந்த அனைத்து பசுக்களும் இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.